துளசி செடியின் 10 அற்புத நன்மைகள். இந்திய பாரம்பரியத்தில் துளசி ஒரு புனிதச் செடி மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கான அற்புதமான மூலிகையாகவும் கருதப்படுகிறது. துளசியை மூலிகைகளின் ராணி என்றும் அழைக்கின்றனர். பகவத புராணம் மற்றும் ஸ்கந்த புராணம் போன்ற பல புராணங்களில் துளசியின் மகிமை கூறப்பட்டுள்ளன. துளசி தேவியை விஷ்ணுவின் பரம பக்தை என்றும் அவரின் திருமகள் வடிவம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்து புராணத்தின்படி துளசி என்பது லட்சுமி தேவியின் பூமிக்குரிய வடிவம். அவர் விருந்தாவாக மறுபிறவி எடுத்து பின்னர் புனிதமான துளசி செடியாக மாற்றப்பட்டார். 5000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆயுர்வேத நூல்கள் துளசியின் மருத்துவ குணங்களை பதிவு செய்துள்ளன. சரக சம்ஹிதா, சுஸ்ருத சம்ஹிதா, திருமூலர் சித்த மருத்துவ குறிப்புகள் இவற்றில் துளசியின் குணங்கள், அதன் மருத்துவ பயன்கள் விரிவாக கூறப்பட்டுள்ளன. தினசரி பூஜையில் துளசி இலை இல்லாமல் திருமாலின் பூசை நடக்காது. திருமணங்களில் துளசி விவாகம் என்ற புனிதச் சடங்கு இன்றும் நடத்தப்படுகிறது. துளசி மாடம் வைத்து தினசரி துளசியைச் சுற்றி வரும் நம்பிக்கைகள், பழக்கங்கள், மருத்துவப் பயன்கள் அனைத்தும் இந்திய வரலாற்றில் ஆழமாக பதிந்திருக்கின்றன. துளசியின் 10 ஆரோக்கிய நன்மைகள். 1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். துளசி இலைகள் உடலின் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். 2. சளி, காய்ச்சல் குறைக்கும். துளசி கஷாயம் சளி, இருமல், காய்ச்சலுக்கு நல்ல மருந்தாகும். 3. மன அழுத்தம் குறைக்கும். துளசி மன அமைதியை அளித்து மன அழுத்தம், பதட்டத்தை குறைக்கும். 4. சுவாச நோய்களுக்கு நல்லது. ஆஸ்துமா, சைனசைடிஸ், பிராங்கைட்டிஸ் போன்ற சுவாச பிரச்சனைகளில் உதவும். 5. செரிமானத்திற்கு உதவும். துளசி இலைகள் வயிற்றுப்புண், அமிலம், வாயு தொல்லையை குறைக்கும். 6. துளசி பேஸ்ட் முகப்பரு, தோல் அழற்சி, பூஞ்சை நோய்களை குறைக்கிறது. 7. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். துளசி உடலிலிருந்து நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். 8. இதய ஆரோக்கியம். துளசி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நலனை மேம்படுத்துகிறது. 9. பாக்டீரியா, வைரஸ் எதிர்ப்பு. துளசியில் இயற்கை கிருமி நாசினி தன்மை உள்ளது. 10. பற்கள் மற்றும் வாய்நலம். துளசி இலைகள் பற்கள் வலியை குறைத்து வாயில் வரும் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தும். துளசி பானம். எலுமிச்சை மற்றும் தேன் கலந்த துளசி நீர் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், சுவாச ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் ஒரு நன்மை பயக்கும் பானமாகும். இதை தயாரிக்க துளசி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து பின்னர் கஷாயத்தை வெதுவெதுப்பான நீரில் வடிகட்டி பிழிந்த எலுமிச்சை மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்க்கவும். இந்த பானத்தை இளம் சூடாக, குறிப்பாக காலையில் குடிப்பது நல்லது. இதனால் அதன் அனைத்து நன்மையும் முழுமையாக கிடைக்கும். எனவே இது புனித இலைகளாக வணங்கப்படுகிறது, சுற்றுச்சூழலை சுத்திகரிப்பதாக நம்பப்படுகிறது. துளசி இலைகள் ஆரோக்கியம், நல்லிணக்கம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றன. இயற்கையோடு வாழ்வோம்.